போற்றி. நான் லதா. இன்றைக்கு நம்ம அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருவண்ணாமலை, அண்ணாமலை அப்படின்னு பல சிறப்புகள் வாய்ந்த நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில இன்றைக்கு ஆடி மாதம் பௌர்ணமியில இன்றைக்கு நம்ம கிரிவலத்துக்காக வந்திருக்கோம். நிறைய காத்து, மழை இதுக்கிடையிலையும் இன்னைக்கு லட்சக்கணக்கானோர் இந்த கிரிவலத்துல தொடர்ந்து அவங்களுடைய கிரிவல பாதையில நடந்துட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம பல அற்புதங்கள் நிறைந்த இந்த திருத்தலத்துல பார்க்கும் பொழுது இந்த திருக்கோயிலை பல மன்னர்கள் கட்டியிருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா சோழர்கள், பாண்டியர்கள், சம்புவராயர்கள், அதுக்கப்புறம் குறுநில மன்னர்கள், இந்த மாதிரி நிறைய ஜமீன்தாரர்கள், நாயக்கர்கள், நாயன்மார்கள், நகரத்தார்கள்னு நிறைய பேர் இந்த திருக்கோயிலை கட்டியிருக்காங்க. அதுக்கான சான்றுகள், கல்வெட்டுகள் எல்லாமே இன்றைக்கும் காணப்படுகிறது இந்த திருக்கோயில்ல. திருக்கோயில்ல இந்த கிரிவல பாதையில ஏன் நம்ம இவ்வளவு தூரம் நம்ம சுற்றி நடந்து வரோம், ஏன் நம்ம பஸ்ல போகக்கூடாது, ஆட்டோல போகக்கூடாது, வண்டியில போகக்கூடாது, எதுக்காக இப்படி நம்ம நடந்து வரோம் அப்படின்ற பல அற்புதமான விஷயங்கள் நம்ம இந்த புராண கதைகள்ல ஒளிஞ்சிட்டு இருக்கு. முக்கியமா ஒரு காரணம் என்னன்னா, பார்வதி தேவி சாபம் நீக்கப்பட்ட இடம். அதனால அவங்களுக்கு அந்த சாபம் போனதுனால என்ன மாதிரியே வருகிற பக்தர்களுக்கு அவங்களுடைய குறைகளும் சாபங்களும் தீர்ந்து அவங்களுக்கும் ஒரு வரம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கிரிவலத்துல வேண்டிக்கிறவங்க தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அது ஒரு காரணம். இரண்டாவது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வஜ்ராங்கத மன்னன், ஒரு பாண்டிய மன்னர் ஒருத்தர். அந்த பாண்டிய மன்னர் வந்து இந்த பக்கமா வரும்பொழுது குதிரையில வந்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு பூனையை பாக்குறாரு. அந்த பூனை வந்து ரொம்ப வாசனையா இருக்கு. அந்த பூனையோட பேர் வந்து புனுகு பூனை அப்படின்றாங்க. அந்த பூனையை பிடிக்கிறதுக்காக அந்த குதிரையிலேயே தொடர்ந்து வந்துட்டு இருக்காரு. அப்புறம் இந்த மலையை ஃபுல்லா சுத்தி வந்துடுறாரு. 14 கிலோமீட்டருக்கு சுத்தி வந்துடுறாரு. சுத்தி வரும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பூனையும் அந்த குதிரையும் ஒரு கந்தர்வர்களாக மாறி அவங்க சிவபதம் அடைகிறார்கள் அப்படின்றது. அப்போ அந்த மன்னருக்கு என்னன்னு புரியல, என்ன நடக்குதுன்னு புரியல. அப்போ அவங்க ரெண்டு பேருமே கந்தர்வர்களாக மாறி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒரு காலத்துல எங்களுக்கு ஒரு சாபம் ஏற்பட்டது. அந்த சாபத்தை போக்குவதற்காக பூனையாகவும் குதிரையாகவும் நாங்க ஒரு பிறவி எடுத்தோம். அப்போ எங்களுக்கு இந்த சாபம் தீரணும்னா உங்களை மாதிரி ஒரு அரசன் வந்து எங்களுக்கு சாப விமோசனம் தருவார்னு சிவபெருமான் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருந்தாரு. அதே மாதிரியே இந்த மலையை நாங்க 14 கிலோமீட்டர் சுத்தி வந்தோம். அதனால எங்களுக்கு சிவபதம் கிடைச்சிருச்சு, அதனால நாங்க முக்தி அடைஞ்சிட்டோம் அப்படின்றது ஒரு வரலாறு. அப்போ வஜ்ராங்கதர் மன்னருக்கு மட்டும் ஏன் அந்த எண்ணம் உருவாச்சுன்னா, இதே மாதிரியே பக்தர்களும் மக்களும் வெறும் சித்தர்கள், முனிவர்கள், தேவர்கள் இவங்க மட்டும் இல்லாம தொடர்ந்து பக்தர்கள் எல்லாருமே மனிதர்களும் இந்த மாதிரி தொடர்ந்து வரும்பொழுது நிச்சயமா அவங்களுக்கும் முக்தி கிடைக்கும், பிறவி பயன் கிடைக்கும் அப்படின்றதுதான் உண்மை. அதனால இந்த மாதிரியான ஒரு கிரிவலத்துல தொடர்ந்து நீங்களும் வாங்க. பல கஷ்டங்கள், சங்கடங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் கூட சாபங்கள் நீங்கி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில வரம் தரும் இடமாக நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அமைகிறது. ஆடி மாத பௌர்ணமி, பெரும் மழை, காற்று, வெள்ளம் எல்லாத்துக்கூட நம்மளுடைய யூடியூப் சேனல் பதிவிடுறோம். நான் லதா. I thank to Deva sir and I is taking video for us. Thank you so much sir. Thanks for everyone. Om Namah Shivaya.